முன்னேற்றத்துல இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் என்ன முன்னாடி பின்னாடி மூவ் பண்ணிக்கங்க. சும்மா ஒரு 2 அடி முன்னாடி பின்னாடி மூவ் பண்ணிக்க. அப்படியே முன்னாடி பின்னாடி மூவ் பண்ணிக்க. அவனை முன்னாடி போனா நீ முன்னாடி போ, பின்னாடி வந்தா பின்னாடி போயிடு. இப்போ முன்னாடி போறான், முன்னாடி போ. ஸ்டெப்பை மாற்றிட்டே இருக்க, ரெண்டு ஸ்டெப்பை மாற்றிட்டே இரு. அதை லெஃப்ட் வாரில் அடுத்து போடு. கதை திரும்ப ஆ இன்னொரு அப்படி போடு, அவுட்டர் போடு, போடு, ஃபாஸ்ட்டாக போடு. முன்னாடி ரைட்டில் போடு. கொஞ்சம் முன்னாடி பின்னாடி ஸ்டெப் நவுத்திங்க. முன்னாடி ரெண்டு பேரும் நவுந்து பின்னாடி வர நவுந்துட்டே வருவான். அப்படி முன்னாடி போகிறோம், நவுந்துட்டே போ, நவுந்து போ, நவுந்து இன்னும் போ, போ, இன்னும் போ. இப்போ அப்படி சைடில் மாறிக்கிங்க. சைடில் மாறி போயிட்டு வா. இப்போ அந்த பக்கம் போ, இந்த பக்கம் வா. அப்படி பின்னாடி வா, அப்படி. அப்படி அவ்வளோதான். இடிச்சிக்காதீங்க. அப்படி இடிச்சிக்காதீங்க, வந்தால் நிப்பாட்டிங்க. அடுத்து வா. அப்படி போட்டு, அப்படி போட்டு கவுத்து போடு, கவுத்து போடு, போடு மேலே மேலே. அது தலையில் கவுத்து போடு பார்க்க மேலே. அப்படி திரும்ப கொஞ்சம் கீழே போட்டு டக்குனு போடு. கையில் பிடிச்சிட்டு ஒத்தையை சுற்றேன். அப்புறம் ரெட்டாக சுற்றி ஃபஸ்ட்டு பச்சை நல்லா கையில் பிடிச்சி, பச்சை கையில் பிடிச்சி நல்லா ஒத்த இது போடுங்களா. எல்லா ஸ்டெப்பும் போட்டுட்டு நடந்து நடந்து காட்டு, நடந்து காட்டு, டக்குனு திரும்ப அங்கேயும் போ. ரெண்டு பேரும் சைடில் பார்த்துட்டாங்க, இடிச்சிக்காதீங்க. சைடில் ரெண்டு பேரும் முன்னாடி பின்னாடி பாருங்க. அப்படியே அந்த பக்கம் ஸ்டெப்பு போடு, அந்த பக்கம் போயிட்டு கிளம்பு. அவன் பின்னாடி போ, கதவு பின்னாடி போ, நீ முன்னாடி போ. இப்போ நீ இப்போ போயிட்டு இப்போ பின்னாடி வா, நீ வா, முன்னாடி வா. அப்படி அப்படி இப்போ திரும்ப பின்னாடி போய் பின் பக்கம் போயிட்டு, பின் பக்கம் போயிட்டு திரும்பி போ, திரும்பி போ. அதில் லெஃப்ட்டு அப்படியே வாரல் போட பார்ப்போம்.
30 எத்தனை சுத்துறோம்
அதுலேயே ஒத்த கையில் பிடிச்சி உள் பக்கம் ஒன்று, வெளி பக்கம் ஒன்று போட பார்ப்போம்.
65.
அப்படியே கதவுக்கு நேரம் போயிட்டு, கதவுக்கு நேரம் போயிட்டு போயிட்டு பார்ப்போம். போ, நேரம் போய் நடந்து போ, போ, கதவு பின்னாடி போ, கதவு பின்னாடி போ, போ, பின்னாடி போ, போ, இன்னும் போ, இன்னும் போ. ரெண்டு பேரும் முன்னாடி வா. அப்படி ரெண்டு பேரும் முன்னாடி வா. ஒருத்தர் பின்னாடி பார்த்து முன்னாடி வா, அப்படியே வா. இப்போ அப்படியே ரோஷினியை பார்த்து போ. திரும்ப ஆ அப்படியே முன்னாடி வா. ரோஷினி முன்னாடி வா. சும்மா வெட்டு போட்டுட்டே வா அப்படி. அப்படி இப்போ டபுள் சுத்து. இப்போ நாடா விட்டு விட்டு. ஆ நாடா எடுத்து விட்டுட்டு அப்படி சுத்து. ஆ சுத்து பொறுமையாக அப்படி. அதில் அப்படியே கௌதம்கிட்ட போயிட்டு வா. கொஞ்சம் சுற்றி கௌதம்கிட்ட போயிட்டு வா. அப்புறம் பீடியா ரோஷினிட்ட போ. போ, நடந்து போ. கௌதம் பீடி போ. இன்னும் போ. ஆ போதும், பீடி வா. அப்படியே வா. வந்து ரோஷினியை பார்த்து போ. ரோஷினி என்ன பண்ணுறா? அப்படியே பீடி போயிட்டே இருக்கு. வந்தானா பீடி போ. ஏதாவது சுற்றிட்டே போயிட்டு அப்படியே ஏதாவது சுற்றிட்டே போ. இப்போ ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க. அப்படியே அதான் திரும்ப பீடி வா. ஆ ரோஷினி முன்னாடி வா. வந்துட்டே இருக்கோம். இப்போ உட்காந்து உட்காந்து எது நடக்கிறது? அப்படி திரும்ப ஏதாவது போட்டுட்டே இரு.
ஓகே.
அது வெட்டு அதில் வாரால போடுற. அப்படியே பொறுமையாக ரிலாக்ஸாக செய்யும். ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஆ நெக்ஸ்ட். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை சார். வைங்க வைங்க, நான் அப்புறம் கூப்பிட்றேன். வைங்க, ஒன்றும் இல்லை, வைங்க. நெக்ஸ்ட். இல்லை, பொறுமையாக செஞ்சுட்டே இருங்க. ஒருத்தர் செஞ்சுட்டே இருங்க. Next. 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 Next.
நெக்ஸ்ட் வஜ்ராசனம் இருக்குது, மயூராசனம் இருக்குது, சிரசாசனம் இருக்குது, தனுராசனம் இருக்குது, பத்ம பாதம் இருக்குது, தனுராசனம் இருக்குது. நெக்ஸ்ட் உத்தித பத்மாசனம், உக்கட்டாசனம். நெக்ஸ்ட் நாவாசனம். ரிலாக்ஸ். ஓகே.